ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு முக்கியமான அப்டேட்டை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள பெயர், முகவரி அல்லது பிற விவரங்களை மாற்றுவது எளிதாகிவிட்டது. முன்பு நீங்கள் தொலைதூர ஆதார் மையத்துக்கு சென்று அதற்காக வரிசையில் நிற்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது அது தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருந்தபடி இந்த விவரங்களை ஆன்லைனில் எளிதாக புதுப்பிக்கலாம். உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள உங்கள் தகவல் துல்லியமாக இருப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் இப்போது நாடு முழுவதும் உள்ள பல அரசு, வங்கி மற்றும் பிற நிதி சேவைகளுக்கு முதன்மை அடையாள ஆவணமாக பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் ஆதாரில் உள்ள தவறான பெயர் அல்லது பிற விவரங்கள் கேஒய்சி செயல்பாட்டில் சிரமங்களை ஏற்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக, உங்கள் வங்கிக் கணக்கு, அரசு திட்டங்கள் அல்லது பிற சலுகைகளை அணுகுவதில் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இந்த காரணத்துக்காக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் மக்களின் வசதிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வழிகளில் ஆதார் விவரங்களை திருத்துவதற்கான ஒரு அமைப்பை அமைத்துள்ளது. இப்போ UIDAI Aadhaar புதுப்பிப்பு செயல்முறையை வேகமாகவும் எளிமையாகவும் செய்துள்ளது. இந்த முறையில் பயனர்கள் தங்கள் விவரங்களை பேன் கார்டு, பாஸ்போர்ட் அல்லது ரேஷன் கார்டு போன்ற அரசாங்க தரவுத்தளங்களுடன் நேரடியாக பொருத்துவதன் மூலம் சரிபார்க்கலாம். இந்த ஆவணங்களை மீண்டும் மீண்டும் பதிவேற்ற வேண்டிய தேவையை குறைக்கும். கூடுதலாக, UIDAI இப்போது மின்சார கட்டணங்கள் போன்ற பயன்பாட்டு பில்களை முகவரி மாற்றத்திற்கு செல்லுபடியாகும் சான்றாகவும் ஏற்றுக்கொள்கிறது. மற்றொரு முக்கியமான புதுப்பிப்பில் புதிய மொபைல் செயலி பயனர்கள் QR code மூலம் பாதுகாப்பான டிஜிட்டல் ஆதாரை பெற அனுமதிக்கும். இது பயனர்கள் தங்கள் ஆதாரை எந்த நேரத்திலும் நகல்களை எடுத்துச் செல்லாமல் டிஜிட்டல் முறையில் காட்ட அனுமதிக்கும். உங்கள் ஆதாரில் பெயரை புதுப்பிக்க விரும்பினால் அதிகாரப்பூர்வமான UIDAI சுய சேவை புதுப்பிப்பு போர்ட்டல் மூலம் அதை செய்யலாம். முதலில் உங்கள் மொபைல் எண் ஆதாரில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஏனெனில் OTP சரிபார்ப்பு மூலம் தேவைப்படுகிறது. UIDAI அதிகாரப்பூர்வமான வலைதளத்துக்கு சென்று SSUP போர்ட்டலை திறந்து இந்த திருத்தங்களை மேற்கொள்ள முடியும்.